தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கூட்டத்தில் பட்ட பகலில் வளையலை திருடும் திமுக கவுன்சிலர், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, சமூக வலைதளத்தில் தற்போது ஒரு வீடியோ வைரலாக பரவிட்டு இருக்குங்க. அந்த வீடியோவில் இந்தி எதிர்ப்புக்காக உறுதிமொழி எடுக்கும்போது பட்ட பகலில் கூட்டம் கூடியிருக்கும் போதே திமுக கவுன்சிலர் ஒரு பெண்ணின் வளையலை திருடுறாருங்க. முதல்ல அந்த காணொலியை நான் இணைச்சி விட்டுறேன், நீங்களே பாருங்க.
வளையல் அம்மா வளையல் வளையல்.
திமுக கவுன்சிலரின் இந்த அத்துமீறிய செயலுக்கு சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்தி எதிர்ப்பு உறுதிமொழியின் போது அருகே நின்ற பெண்ணின் வளையலை உருவிய திமுக கவுன்சிலர் திமுக காரனா சும்மாவா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காருங்க. அதே போல சோழ தேசத்தான் என்ற ஐடியிலிருந்து திமுக நாளே திருட்டு பயல்கள்னு தெரியும், அதற்காக இவ்வளவு ஓப்பனாவா என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. அதே போல திரு என்ற சகோதரர் வந்து ஒன்று கனிமொழி அக்கா கட்சியை விட்டு வெளியேறணும், இல்லை பொது வெளியில பெண்ணோட கையை சுரண்டும் இந்த வளையல் திருடன் கட்சியை விட்டு தூக்கணும், ஆனால் நல்லா பெண்கள் பாதுகாப்புன்னு வாய் மயிறு மட்டும் பேசுவாங்க அக்கா என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. அதே போல தமிழரசன் என்ற சகோதரர் வந்து அப்பா ஆட்சியில ஒரு திமுக காரனுக்கு வளையல திருட கூட உரிமை இல்லையா என்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காருங்க. பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பாதுகாப்பு கொடுப்பதில் திமுகவின் லட்சணம் இப்படித்தான் இருக்கிறது. கனிமொழி இதனையெல்லாம் கவனிக்க வேண்டும் என்பதுதான் பலரின் கருத்தா இருக்குங்க. கூட்டத்தில் பெண்ணின் வளையலை திருடும் திமுக கவுன்சிலரின் செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.